வெண்டைக்காய் மண்டி செய்யலான்னு குழம்பு கட் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய வெண்டைக்காவாக கட் பண்ணியாச்சு. அதோட வழுவழுப்பு தன்மை போகணும்னு 2 நிமிஷம் சட்டியில் போட்டு வதக்கி எடுத்தாச்சு. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து விட்டாச்சு. தக்காளியை போட்டு நல்லா மசிகிற அளவுக்கு மசிய விட்டாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா சுருள சுருள பிரட்டி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் செய்வேன், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். மிளகா 2 போட்டுக்கிட்டேன். புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அந்த கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். தண்ணி இந்த அளவுக்கு இஞ்சணும். இஞ்சினதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கடைசியாக இறக்கும்போது பெருங்காயத்தூள் கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம் நான் போடுவேன். வெல்லம் போட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே சாதத்தில் பரட்டி சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சாம்பார் சாதம் வச்சு அப்பளம் பொரித்து வெண்டைக்காய் மண்டி வச்சு சாப்பிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.